தன்னன்னானா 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 தந்தன்னானா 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 தானா. புஞ்சை உண்டு நஞ்சை உண்டு பொங்கி வரும் கங்கை உண்டு, பஞ்சம் மட்டும் இன்னும் இங்கு மாறவில்லை. எங்க பாரதத்தில் சோத்து சண்டை தீரவில்லை. வீதிக்கொரு கட்சி உண்டு சாதிக்கொரு சங்கம் உண்டு, நீதி சொல்ல மட்டும் இங்கு நாதி இல்லை. சன நிம்மதியா வாழ ஒரு நாளும் இல்லை. இது நாடா இல்ல வெறும் காடா, இதை கேட்க யாரும் இல்லை தோழா. வானத்தை தொட்டு நிற்கும் உயர்ந்த மாளிகை யார் அதை கட்டி வைத்து கொடுத்தது? ஊருக்கு பாடுபட்டு உழைத்த கூட்டமோ வீடின்றி வாசலின்றி தவிக்குது. எத்தனை காலம் இப்படி போகும் என்றொரு கேள்வி நாளை வரும். அந்த கேள்வி நிலமெங்கும் ஒழிக்கணும்னா எனக்கு வாக்கு செலுத்தி உள்ள அனுப்பிடு, வேற வழி கிடையாது. ஆமா, அஜித் தம்பி சொல்ற மாதிரி சும்மா சட்டசபையை தெரிக்க விடுவோம், தெரிக்க விடுவோம், நீ உள்ள அனுப்பு. நாட்டை கொடுத்துட்டீங்கன்னா நாட்டை தலை சிறந்த நாடா மாத்திடுவேன். இந்த தொகுதியை கொடுத்துட்டீங்கன்னா தமிழ்நாட்டின் சிறந்த தொகுதியா தலை சிறந்த தொகுதியா மாத்திடுவேன். நான் பிரச்சனையில கேட்க வரவன் இல்ல, தீர்க்க வரவன். நாங்கள் நினைக்க பிறந்தவர்கள் அல்ல, நிரூபிக்க பிறந்தவர்கள். நான் கட்சி தொடங்கினது மக்களை வைத்து பிழைக்கல, மக்களுக்கு உழைக்க. அதை கவனத்தில் வச்சுட்டு என் அன்பு தம்பி தங்கைகள், என் அருமை பெற்றோர்கள், இந்த மகனுக்கு வாக்கு செலுத்தணும். எங்க நாடு ஆகுது வல்லரசு, எங்க நாடு ஆகுது வல்லரசு, அமெரிக்கா போல எங்க நாடு ஆகுது வல்லரசு. சதமடிச்சார் டெண்டுல்கர், எங்க நாடு வல்லரசு. படிச்ச டிகிரி எல்லாம் டீ மாஸ்டரு, எங்க நாடு வல்லரசு. பங்கு சந்தை ஏறுது மேல, பங்கு சந்தை ஏறுது மேல, விளைஞ்ச நெல்லு விலை ஊறுது கீழே, எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். வீராங்கன சானியா மிர்சா, எங்க நாடு வல்லரசு. விவசாயம் கிடக்குது தரிசா, எங்க நாடு வல்லரசு. டெல்லி வரைக்கும் ஒரு ரூபா போகணும், பள்ளிக்கூடம் எரிஞ்ச பிறகு வருகுது வேணு, எங்க நாடு வல்லரசு, எங்க நாடு வல்லாகுது வல்லரசு. அமெரிக்கா போல எங்க நாடு ஆகுது வல்லரசு. இதெல்லாம் மாத்தணும்னா ஒரு வழி இருக்கு. ஒரு வழி என்ன வழி? ஓட்டு போட போற பொண்ண ஒதுங்கி நிக்காத, கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. ஓட்டு போட போற பொண்ணு, ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத. கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னம். ஏ உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னம். நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம், நாள்தோறும் பாடுபட்டோம் ஆனாலும் துன்பப்பட்டோம். யாரார்க்கோ ஓட்ட போட்டோம் ஓட்டாண்டி ஆகி புட்டோம். இந்த நிலை மாற நான் வேற என்ன கூறைய, இந்த நிலை மாற நான் வேற என்ன கூற. ஓட்டு போட போற பொண்ணு, ஓட்டு போட போற பொண்ணு ஒதுங்கி நிக்காத. கண்ட கண்ட சின்னங்கண்டு கலங்கி நிக்காத. உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னையே, உழைக்கும் மக்கள் சின்னம் அது விவசாயி சின்னம். புதிய ஒரு தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியால் அதை உறுதி செய்வோம். பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், கொலை, கொள்ளை, சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, மது மத போதை, பெண்ணி அடிமைத்தனம், பாலியல் வன்கொடுமை, இது ஏதுமற்ற ஒரு தூய தேசம் செய்வோம். கல்வி, கல்விக்கேற்ற வேலை, அதை கொண்டு அதற்கேற்ற சம்பளம், அதை கொண்டு வாழ்கிற பெருமை மிக்க வாழ்வு, பயணிக்க சரியான பாதை, தூய குடிநீர், வீடற்ற குடிகள் இல்லை என்ற நிலை உருவாக்குவது, தடையற்ற மின்சாரம், எல்லா வளம், காட்டு வளம், கனிம வளம், நீர்வளம், நிலவளம், மலைவளம், கடல் வளம் அனைற்றையும் காப்பது. எல்லாவற்றுக்கும் ஒரே வழிதான் இருக்கிறது. புரட்சி செய்வோம், புறப்படுங்கள் என் மக்களை. ஒற்றை கை ஒற்றை விரலால் விவசாய சின்னத்தை தொடுங்கள். மாறுவோம், மாற்றுவோம். மாற்றத்திற்கான ஏப்ரல் 6ஆம் தேதி புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் பிள்ளைகளின் வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.